பழங்களுடைய சரியான முதிர்ச்சி குறிகாட்டிகளை நாம வச்சுக்கொண்டு தரமான விளைச்சலை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு வந்து நாம இந்த பழங்கள் காய்களுடைய முதிர்ச்சி குறிகாட்டியை நம்ம பயன்படுத்தி நாம அதுங்க பழங்கள் காய்களை நம்ம அறுவடை செய்வோம். ரைட். அதுல ஒரு விஷயம் தானது பிரிட்ஜ் பெருமானம். அதாவது பழங்கள் காய்களுடைய பிரிட்ஜ் பெருமானம் ரொம்ப முக்கியமானது. ரைட். பாத்தீங்கன்னா பிரிட்ஜ் பெருமானம் என்னன்னா, அதாவது கரைந்த நிலை சொல்லுவோம், கரைந்த நிலை திண்ம பதார்த்தங்க அளவு, கரைந்த நிலை திண்ம பதார்த்தங்க அளவு தான் சொல்லுவோம், பிரிட்ஜ் பெருமானம் சொல்லுவோம். ரைட்டா? ரைட். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பழத்துல வந்து பிரிட்ஜ் பெருமானம் வந்து லோவா இருந்துச்சு, குறைவா இருந்துச்சுன்னா அது இன்னும் சரியான அப்படின்னா பழங்கள் வந்து சரியான அறுவடைக்கு பொருத்தமான அந்த தரத்துக்கு வரலன்னு அர்த்தம். அதான் பழங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் பெருமானம் வந்து ரொம்ப அதிகமா காணப்படுச்சு. பிரிட்ஜ் பெருமானம் பிரிட்ஜ் பெருமானம் வந்து நம்ம ரொம்ப அதிகமா காணப்படுச்சுன்னா பழங்கள் வந்து பழுத்த நிலையை அடைஞ்சிச்சு. பழுத்த நிலையை விட அதாவது நாம சீக்கிரம் நம்ம அறுவடை செய்யணும். அறுவடை செஞ்ச அறுவடை செஞ்ச பழங்கள் காய்கறி என்ன செய்யும், உடனே சந்தைப்படுத்தணும். ஏன்னா பிரிட்ஜ் பெருமானம் அதிகரிச்சு நடத்தினா பழுத்தல் வீதம் வந்து அதிகரிக்கு, நம்ம அதிகமா இருக்குன்னு நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இப்ப வந்து பிரிட்ஜ் பெருமானம் வந்து உயர்வா இருந்துச்சுன்னா பழங்கள் பழுத்த வீ பழுத்தல் வீதம் வந்து அதிகமாக காணப்படும் நம்ம உணர்ந்து கொள்ளலாம். ஆகவே சரியான வீச்சில் உள்ள பிரிட்ஜ் பெருமானங்கள் கொண்ட காய்கள் நம்ம அறுவடை செய்யும். அப்ப செஞ்சது என்னது, அறுவடைக்கு பின் இழப்புகளையும் குறைச்சு கொள்ளலாம். அதே மாதிரி இந்த அறுவடை செய்யக்கூடிய பழங்கள் காய்களுடைய அறுவடைக்கு பிந்தைய இழப்பு குறையும். அதே சமயம் பெறக்கூடிய வருமானமும் நம்ம அதிகரிச்சு கொள்ளலாம். ரைட், பாத்தீங்கன்னா இப்ப பழங்கள் காய்களுடைய பிரிட்ஜ் பெருமானத்தை துணியதுக்கு முன்னாடி நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா பிரிட்ஜ் மீட்டரை பத்தி தெரிஞ்சுக்கணும். பிரிட்ஜ் மீட்டர் அதாவது ரைட், இதுல பாத்தீங்கன்னா பிரிட்ஜ் மீட்டர்ல என்ன பகுதியில் காணப்படும்னா இது நாம சொல்லுவோம் பார்வை துண்டு. இது சொல்லுவோம் பார்வை துண்டுன்னு சொல்லுவோம். பார்வை துண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். பார்வை துண்டு. இதை நம்ம சொல்லுவோம் அரிய மேடை. அரிய மேடை இல்லையா, அடி அரிய தட்டுன்னு கூட சொல்லலாம். இது சொல்லுவோம் அரிய தட்டுன்னு கூட சொல்லலாம். அரிய தட்டு. இது சொல்லுவோம் கவசம் சொல்லுவோம், கவசம்னு சொல்லுவோம். ரைட், பாத்தீங்கன்னா சொல்லுவோம் பார்வை துண்டு, இது அரிய தட்டு அரிய மேடைன்னு சொல்லுவோம். இதை சொல்லுவோம் கவசம்னு சொல்லுவோம். ரைட், மேல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஓகே, ஒரு மேல பாத்தீங்கன்னா இருக்கும் செப்பஞ்சை தெருகு, செப்பம்சை தெருகுன்னு இருக்கும். சொல்லுவோம் செப்பஞ்சை தெருகு. ரைட், செப்பம் செய்யும் தெருகு காணப்படும். ரைட், அப்ப இதுதான் அந்த பேசிக்கான பகுதியை வளர்த்தான் சொல்லுவோம். பேசிக்கான பகுதிகள் இதுதான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லுவோம் இங்க ஒரு கவச உரை ஒன்று காணப்படும். ஓகே, ஒரு உரை ஒன்று காணப்படும், கவச உரை. அப்படியே கவச துண்டு, அப்படியே கை இல்லாட்டி சொல்லுவோம் தொடுகை துண்டுன்னு சொல்லலாம். தொடுகை துண்டுன்னு சொல்லலாம். சொல்லுவோம் தொடுகை துண்டு, தொடுகை துண்டுன்னு சொல்லலாம். ரைட், பாத்தீங்கன்னா அப்ப இதுதான் காணப்படக்கூடிய, அதாவது பிரிட்ஜ் மீட்டர்ல காணக்கூடிய பொதுவான பகுதிகள். முதலாவது பார்வை துண்டு. இங்கே தான் நம்ம கண்ணை வச்சு என்ன செய்வோம் பார்ப்போம். ஓகே, இதான் சொல்லுவோம் கண்ணை வச்சு நாம பார்ப்போம். நம்ம இங்கே இது நோக்கி நாம கண்ணை வச்சு கொண்டு நாம பார்ப்போம். ரைட், இதுல பாத்தீங்கன்னா ரைட் இங்க மேல இருக்கும் செப்பஞ்சி செப்பஞ்சி திரு காணப்படும், கவசம், அரிய தட்டல் அரிய மேடை காணப்படும், அதுக்கப்புறம் தொடுகை துண்டு. அதாவது இன்னும் நாம நம்ம பிரிட்ஜ் மீட்டர்ல கையாளுற போல நாம பிடிக்க வேண்டிய பகுதிகள் இந்த இடம் தான். ஓகே, இந்த பகுதியில பிடிக்கணும். ஓகே, இந்த பகுதி ரைட், அந்த பிடிச்சு கொடுத்தா நாம கண்ணால பிடிச்சி பார்ப்போம். ரைட், அடுத்து பாத்தீங்கன்னா இதை நம்ம சொல்லுவோம் பிரிட்ஜ் மீட்டர். ஓகே, இதை சொல்லுவோம் பிரிட்ஜ் மீட்டர்னு சொல்லுவோம். ரைட்டா? இது சொல்லுவோம் பிரிட்ஜ் மீட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா பார்வை துண்டு. ஓகே, இதுதான் பார்வை துண்டு சொல்லுவோம். இது சொல்லுவோம் தொடுகை துண்டு. ஓகே, பிரிட்ஜ் மீட்டர் நம்ம இப்படி தான் பிடிப்போம். இப்படி தான் பிடிச்சிக்கொண்டு ஒளி முதலுக்கு நேராக வச்சுக்கொண்டு நம்ம கண்ணால் இப்படி பார்ப்போம். ரைட்டா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இது சொல்லுவோம் கவசம். இதான் இது சொல்லுவோம் ஃப்ளோரோலிவு கவசம். ரைட். இது சொல்லுவோம் அரிய மேடை. இந்த நியர்காலத்துக்கு தெரியுமா? இதுதான் அரிய மேடைன்னு சொல்லுவோம். அரிய மேடை. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு திருகு காணப்படுது இந்த இடத்துல. ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது சொல்லுவோம் செப்பன்சை திருகு. ரைட், செப்பன்சை திருகு. இந்த செப்பன்சை திருகு எதுக்கு காணப்படுது நான் சொல்றேன். ஓகே, ரைட் ரைட். இதுல பார்வை துண்டுலேயே பார்த்தீங்கன்னா இங்க ஒரு இங்க பார்த்தீங்கன்னா நான் உள்ளுக்கு காணப்படுகின்ற அந்த அந்த அளவிடை வந்து சரியா தென்படுறதுக்கு வந்து இங்கே ஒரு திருகு காணப்படும். இந்த இடத்துல ஒரு செப்பம் செய்யக்கூடிய ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுது. ரைட். இது நம்ம நம்ம அசைக்கிறதன் மூலம் உள்ளுக்கு காணப்படுகின்ற தெளிவுத்தன்மையை நம்ம கூட்டிக் கொள்ள முடியும். ரைட், ஓகே, ரைட். இதுல பாத்தீங்கன்னா இந்த திருக வந்து செப்ப செய்யறதுக்கு காணப்படுகின்ற ஒரு திருகாணி சக்தி, ஒரு திருகாணி சக்தி ஒண்ணு இருக்குது. ரைட். அடுத்தது நாம பார்க்க வேண்டிய சாம்பிள், பார்க்க வேண்டிய சாம்பிளுடைய மாதிரி நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு நாம துளிப்பான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, துளிப்பான் அதாவது எடுக்க வேண்டிய சாம்பிள் நாம எடுத்து நம்ம வச்சு பார்க்கறதுக்கு நம்ம இந்த துளிப்பானை பயன்படுத்துவோம். ஓகே, இந்த துளிப்பானை வச்சு தான் நம்ம சாம்பிளை இட்டுட்டு இந்த கவசங்களை மூடி நம்ம அவதானிப்போம். ரைட். இதுல பாத்தீங்கன்னா இந்த இந்த பிரிட்ஜ் மீட்டர் வந்து பிரிட்ஜ் மீட்டர் வந்து எந்த கோட்பாடு கீழே இயங்குதுன்னா அதாவது ஒளி முறிவு கோட்பாடு. ஒளி முறிவு கோட்பாடு. என்ன கோட்பாடு? ஒளி முறிவு கோட்பாடு. கோட்பாடு ஒளி முறிவு கோட்பாடு. என்ன கோட்பாடு இயங்குதுன்னா ஒளி முறிவு கோட்பாடு மூலம் இந்த பிரிட்ஜ் மீட்டர் இயங்குது. இதே மாதிரி தான் செல்லிட்டி மீட்டியம், அது உவர்த்தன்மை மானியம் இந்த பிரிட்ஜ் மானியோடைய பகுதியில் அப்படியே கொண்டிருக்கும். ஏன்னா நான் உள்ளுக்கு ரீடிங்ல சில வித்தியாச வித்தியாசங்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த அந்த பிரிட்ஜ் மீட்டர் பிரிட்ஜ் மீட்டர் மாதிரி தான் அந்த செல்லிட்டி மீட்டர், அதாவது உவர்த்தன்மை மானியம் ஒளிமுறி கோட்பாடு கீழே தான் இயங்குது. ரைட் ரைட். இப்போ நாம ஓகே, இப்போ பேசிக்கான விஷயங்கள் இவ்வளோ தான். அதாவது பிரிட்ஜ் மீட்டர் உள்ள பேசிக்கான விஷயங்கள் இவ்வளோ தான் இருக்குது. முக்கியமான பகுதிகள் கவசம், ரைட். அடுத்து அரிய மேடை, அப்புறம் சிப்பம் இருக்கு, பார்வை துணி, இதை பா பார்ப்போம். இது தொடுகை துணி சொல்லுவோம். இங்க இந்த இடத்துல பிடிச்சு கொண்டு தான். ஓகே, இப்போ தொடுகை துண்டு. ஓகே, இது சொல்லுவோம் ஸ்போக்கஸ், ஸ்போக்கஸ் பண்ற பகுதி இந்த பார்வை துண்டிலேயே காணப்படுது. ஓகே, இப்போ நாம ஒரு பழத்தினுடைய இல்லாட்டி ஒரு காயினுடைய பிரிட்ஜ் வந்து நம்ம துணியதுக்கு போது செய்ய வேண்டியது என்னன்னா, முதல் நாம செய்ய வேண்டியது வந்து இந்த பிரிட்ஜ் மீட்டர் வந்து கலிப்ரேட் பண்ணணும். பிரிட்ஜ் மீட்டர் வந்து கலிப்ரேட் பண்ணணும், அதை திருத்தம் செய்யணும். ரைட். இதுல பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒளி முதல்ல வச்சு ஒளி முதல் நேராக வச்சு பாக்குறப்போ நான் உள்ளுக்கு வந்து கீழே பிரிட்ஜ் பெர்சன்டேஜ்ல கொடுத்துருக்கோம். பிரிட்ஜ் பிரிட்ஜ் பெர்சன்டேஜ்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இருபது பாகசி இந்த பிரிட்ஜ் மீட்டர் வந்து சரியா அக்யூரேட்டான ரீடிங் எவ்வளோனா, அதாவது இந்த பிரிட்ஜ் மீட்டர் வந்து சரியான ரீடிங்ல எந்த ரீடிங்ல சரியான அக்யூரேட்டான ரீடிங் காட்டும்னா இருபது பாகசி தான் மெயினாக காட்டும். ஓகே, மெயினாக அவ இருபது பாகசி தான் சரியான அக்யூரேட்டான ரீடிங் வந்து இதுல பிரிட்ஜ் மீட்டர்ல தெரியும். இதுல பாத்தீங்கன்னா இப்படி கண்ணை வச்சு பாக்குற போல, ஒளி முதல் நேரம் பாக்குற போல கீழே பாத்தீங்கன்னா பிரிட்ஜ் பெர்சன்டேஜ் இருக்கும். ரெண்டு சைடும் அளவிடைகள் குறிக்கப்பட்டிருக்கும். மேலே வந்து டெம்பரேச்சர் கொடுக்கப்பட்டிருக்கும் இருபது பாகசி. ஓகே ரைட், அப்ப இந்த பிரிட்ஜ் மீட்டர் வந்து இருபது பாகசி தான் வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கு. ஓகே ரைட் ரைட் எப்படி நம்ம திருத்தம் செய்யலாம்? அப்ப எப்படி நம்ம பிரிட்ஜ் மீட்டர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நாம திருத்தம் செய்யலாம்னா, முதலாவது நாம மாதிரி வைக்கிறதுக்கு முன்னாடி மாதிரி நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா காய்ச்சி வடித்த நீர், டிஸ்டில் வாட்டரை பயன்படுத்தி நாம செய்யலாம், இதை திருத்தம் செய்யலாம். அப்ப என்ன செய்யணும்னா காய்ச்சி வடித்த நீர் எடுத்துட்டு இந்த இந்த துளிப்பான் எடுத்து ஒரு ரெண்டு துளி ரெண்டு துளி இல்லை மூணு துளியை விட்டுட்டு நம்ம இந்த இந்த கவச உரையா நான் மூன்று மூணு ஓகே வாயு சிறைப்படாத வாயு சிறைப்படாத மாதிரி இப்படி மூடிட்டு பார்த்தோம்னா கீழே வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஓகே வரைஞ்சி காட்டலாம். ஓகே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணாடி பொறுத்துனா இந்த இந்த துண்டு இந்த ஒரு பாறை துண்டால அவதானிக்கிற போல உங்களுக்கு இப்படிதான் தெரிய போகுது. ஓகே இப்படிதான் தெரிய போகுது. மேலே வந்து இந்த மாதிரி இருக்கும். ஓகே இந்த மாதிரி அளவில் இருக்கும். மேலே இருபது பாகைசி, கீழே பிரிட்ஜ் பெர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. ஓகே ரெண்டு சைடும் அளவீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ரெண்டு சைடும் அளவீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல பாத்தீங்கன்னா இந்த கீழ் பகுதியில இங்க ஜீரோ, ஓகே இங்க ஜீரோ இருக்குன்னா இந்த ஜீரோவுக்கு மேல வந்து ஜீரோவுக்கு மேல வந்து நீல கலர் ஆகும். ஓகே நீலம். ஜீரோவுக்கு கீழே வந்து வெள்ளை, வெள்ளை, சரியா? வெள்ளை. மேல வந்து நீளமாகவும் கீழே வந்து வெள்ளை. அப்ப இந்த ரெண்டு நிறங்கள் சந்திக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ இருக்கணும். ஓகே அப்ப நான் எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா ரெண்டு நிறங்களும் சந்திக்கிற இடத்துல ரெண்டு நிறங்கள் சந்திக்கிற இடத்துல வந்து ஜீரோ இருக்கும். அதாவது அந்த சொல்லுவாங்க சொல்லுவாங்க இடைமுகத்துல. ஓகே மேல வந்து நீலம் இருக்க போது, கீழே வந்து வெள்ளை இருக்க போது, ரெண்டு காலம் சந்திக்கிற அந்த கோடுல அந்த இடைமுகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரீடிங் இருக்கும், ஜீரோ இருக்கணும், ஜீரோ இருக்கணும். அப்ப நம்ம டிஸ்ட்ரிக்ட் காட்சி வடித்த நீரை பயன்படுத்தி நாம இதை நம்ம காசோட மூடி நம்ம அவதானிக்கிற போல வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கும். இந்த நீலமும் வெள்ளையும் அந்த சந்திக்கிற இடம் வந்து ஜீரோ கிட்ட இருக்கும். ஜீரோ ஜீரோ ரீடிங்னு காட்டும். அப்படி அப்படி இருந்துச்சுன்னா அந்த பிரிட்ஜ் மீட்டர் வந்து சரியா வடிவமைக்க அதாவது திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. ரைட்டா? அப்படியும் நம்ம நம்ம காட்சி வடித்த நீரை பயன்படுத்தியும் ஜீரோவுக்கு வரலன்னா நாம இதை மேல செப்பன்சை திருக, ஓகே செப்பன்சை திருக வந்து இந்த திருகாணியால திருகி நாம திருகாணியால ஓகே இந்த திருகாணியால இப்படி திருகாணியால திருகி வச்சு பார்க்கறதுக்கான திருகி நாம அந்த இந்த ரெண்டு இடைமுகத்தை, அதாவது நீலம் வெள்ளை இடைமுகத்தை வந்து இந்த ஜீரோவுக்கு கொண்டு வரலாம், ஜீரோவுக்கு கொண்டு வரலாம். அப்ப கொண்டு வந்து ஜீரோ கொண்டு வந்த பின்னர் தான் என்னது பார்க்க வேண்டிய சாம்பிள், அதாவது பிரிட்ஜ் காண வேண்டிய மாதிரியுடைய சாம்பிள் வந்து ஓகே இது நம்ம இதில் இட்டு நம்ம வாய் சிறைப்படா வலி சிறைப்படாத மாதிரி. ஓகே, இப்போ நாம சாம்பிள் இடுற போல முக்கியமாக நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது பிரிட்ஜ் மீட்டர் நாம பிடிக்கிற போல சாம்பிள் இடுற போல பார்த்தீங்கன்னா இந்த அரிய மேடை வந்து அரிய மேடை வந்து நமக்கு கிடையாது. ஓகே, நமக்கு கிடையாது. ஓகே, இந்த அரிய மேடை வந்து எப்படின்னா நமக்கு கிடையாது. ஏன்னா இப்படி வச்சா தான் வைக்கக்கூடிய சாம்பிள் வந்து வலிக்கு செல்லாம இருக்கும். நம்ம இப்படி நம்ம இப்படி சரியா வச்சுக்கொண்டு நம்ம சாம்பிள் வச்சோம்னா வைக்கிற சாம்பிள் வந்து வடிஞ்சு கீழே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, வடிஞ்சு கீழே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரைட், ஆகவே நாம என்ன செய்யணும், சாம்பிள் எடுத்து நம்ம அப்படி நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை கிடையா பிடிக்கணும். ஓகே, இப்படி கிடையா பிடிச்சிட்டு வேற சாம்பிள் எடுத்து மூணு மூடுறது இப்படி எப்படி மூணுனா இப்படி மெதுவா வா வலி சிறைப்படாத வலி சிறைப்படாத மாதிரி மூடணும். மூடிய பின்னர் தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஆஹ் நம்ம சாம்பிளை வச்சுட்டு வச்சு பார்க்குற போல கீழே வடிது இருந்துச்சுன்னா இந்த வைக்கக்கூடிய சாம்பிள் வந்து இந்த கீழே வடிய ஆரம்பிச்சுன்னா டிஷ்யூவால், ஓகே, டிஷ்யூவாடி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க துணியை. ஓகே, டிஷ்யூவால் அப்படி நம்ம தொடச்சி போட்டு வைக்கணும். நான் சொன்னேன் காய்ச்சி வறுத்த நீரை இட்டு நம்ம ஜீரோ கொண்டு வரதுக்கு முன்னாடி வைப்போம் தானே. அப்போ காய்ச்சி வறுத்த நீரை இட்டுட்டு நம்ம ஜீரோ கொண்டு வருவோம் தானே ரீடிங்கை, அதை வச்சுட்டு பிறகு தானே நம்ம சாம்பிளை வைப்போம் சாம்பிள். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், துடைக்கணும். ஓகே, அரிய முறையை தொடச்சி போட்டு தான் பிரிட்ஜ் காண வேண்டிய மாதிரியுடைய சாம்பிள் நாம இதில் வைக்கணும். ஓகே, வச்சுட்டு நம்ம மூடணும். ஓகே, ரைட், வச்சு பார்த்தோம்னா ரீடிங் நமக்கு கிடைக்க போகிறோம். இது நம்ம எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே ஓகே ரைட், இப்போ நாம தக்காளியினுடைய பிரிட்ஜையும் அதை நம்ம காண போகிறோம். ரைட், முதலாவது நாம எப்படி நாம தக்காளியினுடைய பிரிட்ஜ் வந்து காண்றதுக்கு நாம் முதலாவது எப்படி நாம தக்காளியிலிருந்து மாதிரியை பெறதுன்னா, ரைட், பிரிட்ஜு காண்றதுக்கு வந்து நாம எப்பவுமே பழங்களாக இருக்கட்டும் காய்களாக இருக்கட்டும் அதோடைய நடுப்பகுதி துண்டு தான் இருக்கு. நம்ம சொல்லுவோம் நடுப்பகுதி துண்டை நடுப்பகுதி துண்டை எடுத்து தான் அது நடுப்பகுதி துண்டோடைய பிரிட்ஜை வந்து நாம காணணும். ரைட், இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டு பலகை, கத்தி, வடி ஒன்று, அப்புறம் அந்த தக்காளி அதை சாத் சாறு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன பாத்திரம், அப்புறம் காய்ச்சி வடித்த நீர், அப்புறம் டிஷ்யூ துண்டு, ஓகே டிஷ்யூ, அப்புறம் பிரிட்ஜ் மீட்டர். ஓகே, பிரிட்ஜ் மீட்டர் தேவை. ரைட், இப்போ நாம் எப்படி நாம மாதிரி எப்படி நாம தயார் செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரைட், முதல்ல நாம கத்தியால் நாம தக்காளியினுடைய நடுப்பகுதி துண்டை வெட்டி எடுக்கணும். நடுப்பகுதி துண்டு, ஓகே, நடுப்பகுதி துண்டு நம்ம வெட்டி எடுப்போம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நடுப்பகுதி துண்டை நாம வெட்டி எடுத்துக்குவோம். ஓகே, சொல்லுவோம், நடுப்பகுதி துண்டை வெட்டி எடுத்துட்டோம். இதில் நாம இதில் வந்து நாம சாறு எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம சாறு எடுத்துக்குவோம். அப்படி கொஞ்சம் சாறு இருந்தாலும் போதும். ஓகே, தேவையான அளவுக்கு நாம எடுத்துக்கலாம்.
ஓகே, ரைட். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சாறு எடுத்துட்டோம். ரைட், இப்போ நம்ம எப்படி ஓகே இப்போ நம்ம சாம்பிள் நம்ம எடுத்துட்டோம். ஓகே, இப்போ நாம் தக்காளி சாறு நம்ம எடுத்திருக்கோம். ரைட், நம்ம காண போகிற தக்காளியுடைய பிரிட்ஜ் மாற்ற காண்றதுக்கு நாம் தக்காளி சாறு எடுத்திருக்கோம். ரைட், அடுத்து நாம் ஓகே இப்போ சாம்பிள் ப்ரிப்பரேஷன். ஓகே, ரைட், அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம எப்படி நம்ம பிரிட்ஜ் மீட்டரை நாம் ச திருத்தம் செய்யறது. ஓகே, பார்த்தீங்கன்னா bridge meter. Okay, bridge meter sample எடுத்து வைக்கிறதுக்கு துளிப்பான். ஓகே, சாம்பிள்ஸில் வச்சுக்கலாம். ரைட், முதல்ல என்ன செய்யணும்னா ஓகே முதலாவது என்ன செய்யணும்னா காய்ச்சி வடித்த நீரை, ஓகே காய்ச்சி வடித்த நீரை என்ன செய்யணும்னா காய்ச்சி வடித்த நீரை வந்து ரைட் ஓகே இப்போ காய்ச்சி வடித்த நீரை வந்து நாம் இந்த அரிய மேடையில் இட்டணும். ஓகே, அரிய மேடையில் நாம் இட்டுக்கொள்வோம். காய்ச்சி வடித்த நீரை சில துளிகள், ரைட்டா, சில துளிகள். ஓகே, இந்த கவசத்தால் மெதுவாக வாய் சிறைப்படாத மாதிரி வடியக்கூடிய இந்த டிஸ்டில் வாட்டர் நம்ம தொடச்சிக்கொள்வோம். ரைட், என்னப்படி வாய் சிறைப்படாத மாதிரி முடிப்போம். இப்போ நாம் ஒளி முதல்ல வச்சு நம்ம கண்ணால் துடலை பார்க்குற போல் அது நமக்கு ஜீரோ தென்படும். ஓகே, ரைட். ஓகே, இப்போ நம்ம மாதிரியுடைய சாம்பிள் நம்ம தக்காளி சாம்பிளை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து அரிய மாடியில் வாய் சிறைப்படாத மாதிரி இட்டுக்குவோம். ஓகே, இப்போ நாம் இந்த கவசத்தால் மூடிக்கலாம். ஓகே, ரைட், வடியக்கூடிய சாம்பிள் நம்ம தொடச்சிக்கலாம். ரைட், இப்போ நாம் ரீடிங் பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேனா பிரிட்ஜ் பெர்சன்டேஜ் ஐந்துன்னு காட்டுது. பிரிட்ஜ் பெர்சன்டேஜ் ஐந்துன்னு காட்டுது. ஓகே, ரைட் ரைட் இப்போ நாம் ரெண்டாவது முறை நாம் இதே படிமுறை ஒழுங்கை நாம் ரெண்டாவது முறையாக ரீடிங்கை பார்ப்போம். ரைட், முதலாவது என்ன செய்யணும்? ஓகே, முதலாவது காய்ச்சி வடித்த நீரால் நம்ம இதை கழுவணும். ஓகே, சப்போஸ் செஞ்சுக்கலாம், திரும்ப பார்த்துக்கலாம். ஓகே, ஜீரோன்னு காட்டுது, உங்களுக்கு விளங்கும். ஓகே, ஜீரோ காட்டுது. துடைச்சிக்கலாம் டிஷ்யூவால். ரைட், அடுத்து மாதிரியை வச்சுக்கலாம். ஓகே, ரைட், வாய்ச்சிரைப்படாத மாதிரி மூடிக்குவோம். ஓகே, ரீடிங் பார்த்தோம்னா ஐந்து என்று காட்டுது. ஓகே, ரைட், அடுத்து மூன்றாவது முறை சராசரி வாசிப்படுக்கிறதுக்கு நம்ம மூன்று முறையை எடுத்துக்குவோம். ரைட், மூன்றாவது முறையை நாம் பார்த்துக்கலாம். ஓகே, காய்ச்சி வறுத்த நீரால் அரியமேடையை கழுவுவோம். பார்த்தீங்கன்னா ரீடிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ நிற்கிது. ஓகே, ஜீரோ நிற்கிது ரீடிங். ரைட், அடுத்து டிஷ்யூவால் தொடச்சிக்குவோம். இப்போ நம்ம மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ரைட், சாம்பிள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாஸ்தாவில் மூடி வடிகூடிய திசுவை நம்ம தொடச்சிக்கலாம். வடிகூடிய திரவத்தை தொடச்சிக்கலாம். இப்போ நம்ம ரீடிங் பார்த்தோம். ரீடிங் அஞ்சுன்னு காட்டுது. ஓகே, ரீடிங் அஞ்சு. ஆகவே மூணு முறை நமக்கு எடுத்த ரீடிங் வந்து ஐந்து பெர்சன்டேஜாக இருக்குது. அவை நம்ம சராசரி எடுத்தோம்னா அவை மூன்று முறை நாம் பரிசோதனை மேற்கொண்டோம். அவை மூன்றாவது பிரிச்சோம்னா அவை பதினஞ்சு பதினஞ்சு மூன்றாவது பிரிச்சோம்னா அவை நமக்கு இறுதியாக வரக்கூடிய ஃபைனல் ஆன்சர் வந்து இந்த தக்காளினுடைய பிரிட்ஜ் பெர்சன்டேஜ் வந்து ஐந்து பெர்சன்டேஜாக இருக்க போகுது. ஓகே, ஐந்து பெர்சன்டேஜாக இருக்க போகுது. ஓகே, ரைட், ஓகே, இதுதான் பேசிக்கான விஷயங்கள். ஓகே, ரைட், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம காய்ச்சி வறுத்த நீரை பயன்படுத்தி நாம் பிரிட்ஜ் மீட்டர் நம்ம கல்வெட் பண்ணோம். அப்படி கா காய்ச்சி வறுத்த நீரை பயன்படுத்தியும் ஜீரோவுக்கு ரீடிங் வராட்டி நாம் இந்த திருகாணியை பயன்படுத்தி நாம் இதை திருக சுற்றுவதன் மூலம் நாம் கல்வ கல்வெச்சு கொண்டு வரலாம். ஓகே, பா பார்ப்போம் அப்படி செய்யறதுன்னு. ஓகே, ரைட், இதில் பார்த்தீங்கன்னா ரைட், பார்ப்போம் இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு. இந்த திருகாணி நம்ம செலுத்திக்குவோம். ரைட், இப்போ நாம் எப்படி நம்ம கல்பேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் வந்து ஜீரோ கொஞ்சம் கூடிய இருக்காக கல்பேட் பண்ணுவோம். திருகாணியை நம்ம செலுத்திக்குவோம். செலுத்திக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரீடிங் கூடி குறையிறது உங்களுக்கு விளங்குது. பார்த்தீங்கன்னா இந்த திருக சுற்றுறக்கோ நாம் ரீடிங்கை கூட்டி வச்சுக்கொள்ளலாம் இந்த மாதிரி. ஓகே, அதுவே நாம் ரீடிங் இந்த மாதிரி. ஓகே, இப்போ பிரிட்ஜ் ஜீரோ பண்ணி இருந்துச்சுன்னா திருகாணி செலுத்துறக்கோள் நாம் ஜீரோக்கு நாம் செப்பம் செஞ்சு கொள்ளலாம் இலகுவா. கூட இருந்துச்சுன்னா மறுபக்கம் திருப்புறக்கோள்ள திரும்ப ரீடிங் ஜீரோவுக்கு வரும். ஓகே, ரைட், அவை நம்ம இலகுவாக நாம் இதை பயன்படுத்தி பழங்கள் காய்கறிகளுடைய பிரிட்ஜ் மாற்ற இலகுவாக அறிஞ்சு கொள்ளலாம். ஓகே ஓகே அடுத்த வீடியோவில் எப்படி நம்ம ஃபெர்மனஸ் டெஸ்டரை யூஸ் பண்ணி பழங்கள் மற்றும் காய்கறிகளுடைய க கனித்தன்மையை கனித்தன்மையை எப்படி காட்டுறதுன்னு நான் வீடியோ போடுறேன். ஓகே, ரைட் ரைட் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு முறை. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம மூணு முறை நம்ம இந்த பிரிட்ஜ் காண்ற ப்ராக்டிகல் நம்ம செஞ்சு பார்த்தோம். அவன் மூணு ரீடிங் நம்ம மூணு முறை நமக்கு ஒரே ரீடிங் தான் கிடச்சிது. அவை நம்ம சராசரி பெருமை எடுக்கிறது நமக்கு நல்லது. ஓகே, ஒரு உதாரணம் சொல்லணும்னா பெர்மனன்ட் டெஸ்ட், அதாவது நம்ம கணித்தன்மை மானியை பயன்படுத்தியும் கணித்தன்மை அளக்கிற போல நம்ம சராசரி ரீடிங் எடுக்கணும். அதே மாதிரி தான் பிஹெச் மீட்டரை பயன்படுத்தி நம்ம ரீடிங் எடுக்கிற போல சராசரி ரீடிங் கட்டாயம் எடுத்தாகணும். அது வந்து நம்ம ஏன் சராசரி எடுக்கிறோம்னா நாம எடுத்த அந்த ரீடிங்கை வந்து அந்த உரைத்தன்மையை ரீடிங்குடைய உரைத்தன்மையை வந்து அதிகரிக்க செய்யத்தான் நாம சராசரி ரீடிங் எடுக்கிறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா சராசரி ரீடிங் எடுப்போம். பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச ரீடிங் ரைட் பரிசோதனை ஒன்றில் வந்து பரிசோதனை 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 ஒன்றில் ஓகே பரிசோதனை வந்து ஒன்றில் நமக்கு கிடைச்சது வந்து ஐந்து பர்சன்டேஜ். அதே மாதிரி ரெண்டுல கிடைச்சது ஐந்து பர்சன்டேஜ். அவை பரிசோதனை மூன்றுல கிடைச்சது ஐந்து பர்சன்டேஜ். அவை நம்ம பார்த்தோம்னா இதோடைய சராசரி எடுத்தோம்னா அவை ஐந்து சக ஐந்து சக ஐந்து ஐந்தில் மூன்று. அவை கூட்டினோம்னா அப்படியே வந்து